நீங்க மீ நானோ நீ இல்லாம இவ்ளோ இருந்த தெரியுமா உன்னை பார்த்தா என் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவா இங்க நான் போய் கூடி வரேன் நீ சொல்றத பார்த்தா மரியாதலா ரொம்ப தடை இருக்கும் போலயே இது தெரியாம என் அம்மா வீட்ல காலத்தை கழிச்சி நேராத் வீணாகிப்ிட்டா போங்க எல்லாம் என்ன என்ன சொல்லுவாங்க 나த் அப்படி 나த் இப்படின்னு எல்லார நினைச்சி தவுடு புடியாக்கி நான் ஓ ஹோ நான் வர அம்மா நேர் வீட்ல நீங்க பாக்க தான போறீங்க

உங்க மாவா உங்ககிட்ட சொல்லனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் நான் தான் பலியாடா அதுக்கு தொங்கு தொங்க தாலி கட்டி நந்திருக்கேன் இது எப்ப வேணா வருவேன் எப்ப வேணா போவேன் இது என் வீடு நதி நதி இந்த வீடு பட்டா போட்டு என் பேர்ல எழுதி வச்சிக்கற நான் இவ வீடாம இல்ல இவ வீடு இது உங்க பேர்ல இருந்தா எனக்கு என்ன உங்க புள்ள பேர்ல இருந்தா எனக்கு என்ன இது என் வீடு நான் உள்ள போகலாம் செய்வேன்

என்ன மீறி என் புள்ளியை நீ என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டி போயிருவியா இல்ல நீ கூட்டனே அவன் பொமேரி நாய் மேல் பின்னடே ஓடி அவன் ஏன் புள்ள இத்தனை வருஷமா சீராட்டி பால் ஊட்டி வளர்த்தது நானு அவன் நான் சொல்ற பேச்ச தான் கேட்பான் ஓஹோ அப்படியா யோ என்னடா சொல்ல சொல்லுடா அடி அடிபாவி என் புள்ளை எப்படிடா உருட்டி மிரட்டி வெச்சிருக்கா யோ என்னையா ஒன்னால பேச வச்சு வேடிக்கை பாக்குறியா அப்படிலாம் இல்ல என் செல்ல தங்கமே நீ என்னென்ன சொல்லுறியோ அதுபடிதானே நான் நடந்துன்னு இருக்கேன் நீ கோட்டை கிழிச்சா நான் தாண்டவே மாட்டேன் உனக்கே தெரியும்ல இந்த பாருங்க உங்க வீட்டுக்கு எதுக்கே தான் நான் வீடியோ எடுத்து தங்க போறேன் நீங்க என்ன வந்து வா வான்னு கூப்பிடுற வரைக்கும் இந்த வீட்டு காலடியை மிதிக்க மாட்டா இந்த ஊமா ஆமா வண்ணதா வெட்டை பாக்க பா பா நான் என்ன நினைச்சிட்டு இருக்கே என்ன பத்தி சத்தாலும் சாவனே தவிர வண்ண வந்து கூப்பிட மாட்டான் ஆ பா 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 நீ வரையா அண்ணா தூ வந்துட்டே எப்படி பெருதா பின்னடே போகாம சொன்னேன் செல்ல தாய்க்கு மாவுலே கட்டாதடா அப்படியே கெட்டினே அவளை தான் கெட்டுவேன் இல்லைடா கன்னியாசியாக போடுவேன்னு அந்த போட்டு போட்டு எப்படியும் விட்டுறா சாத்தா வீட்டுக்கு ரெண்டு நாளில் ஓடி எப்படி நம்பிகிட்டேக்கு தான் அவன் போச்சு இந்த காலம் இங்குட்டும் அங்குட்டும்மா நடமாடி துள்ளு திருகும்மாச்சி

ஏ மொவதிங்க ஒரு போன கூட போடல அவ மாப்ள கூட திசியாるபா போல இருந்தா சரி தான் இட்டி என்ன கையில சோறு போட்டு வெச்சுப் பிட்டு யோசனை இருக்கேวะ நூல்ல மருமவள வீடே வெறுசோடிவே இங்கேயும் அங்கேயும் மான் குட்டிமே துள்ளி திருنين கலபா

அது ஒண்ணும் இல்லமா நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கோம் அதுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய வீடு அதான் எது இவ்ளோ பெரிய வீடா உங்க அம்மே அவங்க ஒண்டி தான் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் அவ்ளோ பெரிய மாளிகையா ஏன் நான் இருக்க கூடாத அண்ணன் மாதிரி பெரிய வீட்ல டேய் அப்பா மண்டையா தோப்பா இங்க பாருடா ஐயோ எம்மா நான் அதுக்கு சொல்லலைம்மா எல்லா வேலையும் நானே தான் பண்ணணும் வீடு பெருக்கறதுலேருந்து கூட்டுறதுலேருந்து கழுவுறதுலேருந்து எல்லாத்தையும் நானே ஒண்டியாக பண்ணணும் அதனால தான்மா சொன்னேன் அப்பா அடிச்ச கையிலா வலிக்குதே தவிர அடி மனுஷன் நல்ல கள்ளு இருக்கான். என்ன இங்க லுக்க? ஏன் சொல்ல தங்கமே மாமே உன சும்மா பாக்குறேன். ஆஹா அந்த பய இருக்கட்டும் முன்னையாவது யாராவது இருப்பாங்க. இப்ப யாரும் இல்ல தெரியும்ல. ஏமா கிருகிரு கிரின்னு வருதுமா செத்த உட்காந்து எஞ்சிருக்கவா அப்படியே எங்கிட்டாவது போயிடலாம் நினைச்சீவ அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் இல்லமா இல்ல உனக்கே கம்ம ஏதாச்சும் பண்ணுவானா லேசாத தட்டணும் நினைச்ச தட்டுனே அடி பலமா ஊந்திருச்சு போல கண்ண நல்ல பல தக்காளி பழமாட்டம்ல

போனனா வேற கரண்டி சூக்கி விட்டு கடாசுவா கல்யாணம் முடிச்சாலே இப்படிதான் போல போல வீட்டுக்குள்ள போனாதான் உருட்டு கட்ட கையுமா நிக்கிறா ஐயோ என்ன என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே ஐயோ இப்பதானா நல்லா பேசிட்டு வந்தா அது கட்டியோட உருட்டு கட்டியோட நின்னு வாவான்றே மக்களே உங்க நாத்துக்கு என்னதான் ஆச்சு

ஆமாம் நான் சொல்லுறதா மட்டும் யாருக்கும் எதுவும் தெரியாது பாரு நான் சொன்னாலும் சொல்லனாலும் எல்லாருக்கும் தெரியாதாண்டி தாண்டி போகுது ஏன்னா என்னமா வாங்க அதெல்லாம் சரிம்மா எதுக்கும்மா இந்த கட்டி எடுத்து கையில் இருக்க ஏன்னா இது உனக்கு தெரியுது அது இல்லைங்க நல்லா அடி அடி நான் உருட்டி அதுக்கப்புறமா தாங்க குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்ய முடியும் எனக்கு தெரியாதா எங்க அம்மா காரி அப்பவே என்கிட்ட சொல்லுச்சு அவளை நம்பி போவாதடா மத்தவங்களாவது தான் விசத்தை வைப்பாங்க உன் பொண்டாட்டி காரி சோத்தையே விச மாதிரிதான்டா வைப்பான் கடைசி வரைக்கும் இருந்துட்டு போடான்னு சொல்லிச்சு எங்க அம்மா கேட்டனா நான் புத்தி கேட்டு போய் உன் பின்னாடி வந்தேன்ல இதுவும் வேணும் இன்னமும் வேணும்

ஆமா மாஹாஹா ஆனந்த ரூவா நீங்கள் போய் உட்காருங்க மணக்க மணக்கன் நான் செஞ்சு கொண்டு வரேன் ஏக்கா எதுக்கு அப்படி பாக்குறீங்க பார்த்துக்கிட்டோம் சரி வாங்க ஏங்க என்னாங்க உங்களுக்கு பிடிச்ச குண்டு குண்டு குலாப்ஜாம் நான் ஏன் பார்த்து பார்த்து என் கையால் செஞ்சுருக்கேங்க சுருசி சூப்பரா இருக்கும் சாப்பிட்டு பாருங்க சுவையோ சுவை ஹ் இத்தனைஎனக்க அய்யோ கடவுளே என்ன ஆகுதோ தெரியலையே அங்க தங்கை செல்லமே எனக்காக பார்த்து பார்த்து இவ்ளோ திர செஞ்சிருக்க பூராத்தையும் கொண்ட நானே తినిப் விடுறேன் நீ சாப்பிடுங்க உள்ள ஒரு குண்டா சொல்லுங்க எடுத்துட்டு வந்து தரேன் ஆமாம்மா காலை

என்ன இது நம்ம மருமகை காலையிலேயே நின்னு வெளியே வாண்டி எடுத்துன்னு இருக்கா மைக்க வரை சொல்லுறான் ஒரு நாள் தண்ணி குடுத்துன்னு போற கடவுளே எப்படி நல்ல விஷயமா தான் இருக்கும் வாந்தி வேற நிக்க மாட்டேங்குதே நான் என்ன பண்ணுவேன் வயிறு வேற வலிக்குதே இந்த மனுஷன் எங்க தான் போய் தொலைஞ்சானோ தெரியல டே தலையா எங்கடா இருக்க

ஆமாண்டா நான் பாட்டி ஆக போறேன்ல அதனால தான் என் மருமாவை குடுன்னு போலாம்னு வந்திருக்கேன் ஆ என்னமா சொல்ற நீ பாட்டி ஆக போறியா ஆமாண்டா அங்க பாரு என் மருமாவை வாந்தி எடுத்து நிக்கா ஐயோ அம்மா அது என்ன தெரியுமா ஐயோ கடவுளே இந்த ஆள் வேற எல்லா பிளானையும் சொதப்பிடுவான் போலியே மங்குஸ் மண்டே என் உயிரை வாங்கறதுக்குனே வந்திருக்கான் சே

மருமாவளே அதெல்லாம் அத மருமாவளே நீ உன்ன பயப்படாதே நான் உன் பக்கத்துலயே வந்து கவனிச்சிக்கிறேன் நீ ஒரு வேளை செய்ய வேணாம் மூணு வேளை சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு மருமாவளே மீதி எல்லாம் நான் பாத்துக்கறேன் நீ வா நம்ம வீட்டுக்கு போலாம் மக்களே உங்க நாத்தை பாத்தீங்களா என்னென்னலாம் என்னலாம் பண்றரோ என்ன என்னன்னோ பண்ண காத்து தெரியல மக்களே உங்க ரெண்டு பேருக்குட்டியும் மாட்டிட்டு நான் என்னென்னலாம் பண்ண பண்ணப் போறனோ தெரியல நாத்து வேறவ திருவிடை தொடங்கிட்டா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க மக்களே